namakkal நாயகனே ஆஞ்சநேயா,
நம்ம நாமக்கல்ல ஒரு பிரம்மாண்டமான வரன் பதிவு திருவிழா நடக்க போகுது. அட ஆமாங்க, வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம நாமக்கல்ல நித்ரா மேட்ரிமோனி நடத்தும் நேரடி வரன் பதிவு திருவிழா பிரம்மாண்டமா நடத்த போறாங்க. இந்த வரன் பதிவு எங்க நடத்துறாங்கன்னா எஸ்பிஎஸ் திருமண மண்டபம், பரமத்தி ரோட், எஸ்பி புதூர், namakkal. காலையில ஒன்பது மணில இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். மறக்காம போட்டோவும் ஜாதகம் கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருங்க. நேரடி வரன் பதிவு பண்றவங்களுக்கு கட்டணத்துல பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் பண்ணி தராங்க. இந்த வரன் பதிவு முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேலண்டர் மற்றும் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு பரிசுகளும் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு seven eight two four eight six nine three two nine இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
namakkal நாயகனே ஆஞ்சநேயா, உன் நாமங்கள் பாடுவேனே ஆஞ்சநேயா.